இப்போ ஆட்டு ஈரல் தாங்க பண்ண போகிறோம், வறுவல் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். வெங்காயம் பச்சையாக வெங்காயம் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு, இது பட்டை கிராம்பு சோம்பு மிளகு. இதை போய் அரைச்சிட்டு வரணும். அரைச்சாச்சு. இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை நம்ம வதக்கலாம். இந்த ஆனியன் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி பாருங்கள். மட்டன் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், காஷ்மீர் சில்லி, வீட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா. ஆட்டு ஈரல் போட்டுருவோம். சும்மா ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டேன். தேவையான அளவு சால்ட். மூடி போட்டுருவோம். ஆயிடுச்சு ஈரல். கொத்தமல்லி போடுவோம். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். எனக்கு மறக்காமல் ஒரு லைக்.